அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், ஆல் வியூவர்ஸ் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் கொத்தமல்லியை வச்சு ஒரு கஷாயம் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க Rumana குக்கிங்குள்ளார போகலாம். கொத்தமல்லியை கஷாயம் குடிக்கிறதால ரொம்ப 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 உடம்புக்கு நல்லதுங்க. வெயிட் லாஸ் ஆகும், தைராய்டு பிரச்சனை குறையும், சுகர் மெயினாக சுகர் குறையும். என்ன சரிங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப வெயிட் இருக்கிறவங்க இது தொடர்ந்து 40 நாளைக்கு குடிச்சிட்டு வாங்க. போய் வெயிட் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வெயிட் குறைஞ்சிருக்கும். சுகர் இருக்கிறவங்களும் அதே மாதிரி தான் 40 நாளைக்கு தொடர்ந்து குடிச்சு பார்த்துட்டு போய் செக் பண்ணி பாருங்கள். தைராய்டு இருக்கிறவங்களும் அதே மாதிரி தான். போய் 30 நாளைக்கு தைராய்டு இருக்கிறவங்க 30 நாளைக்கு குடிச்சிட்டு போய் செக் பண்ணி பாருங்கள், தைராய்டு குறைஞ்சிரும். இந்த 3 விஷயத்தையுமே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோவில் பதிவிடுறேன். நான் வீடியோ போடுறது இப்போ ஒரு 10-20 நாளாக தான். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இது மாதிரி முழு கொத்தமல்லி எடுத்துகிட்டு ரெண்டாக பொளக்கிற அளவு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு 1/4 லிட்ரு தண்ணியில் 2.5 ஸ்பூனு, அதாவது பெரிய டீஸ்பூன் அளவு 2.5 ஸ்பூனு கொத்தமல்லியை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா 1/4 லிட்ரு 50 மில்லி தண்ணி குறைஞ்சாலே போதும். ரொம்பலாம் காய்ச்ச தேவையில்ல, 50 மில்லி தண்ணி குறைஞ்சா போதும். 200 தண்ணியாக்கி காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா மட்டும்தான் இது கேட்கும். சும்மா சாப்பிட்டுட்டு அப்படி இப்படிலாம் குடிக்கக்கூடாது. இது மாதிரி குடித்து பாருங்கள். குடித்து பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை தான் நீங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணாலும், எவ்வளோ கஷாயம் குடித்தாலும், என்ன தான் செஞ்சாலும் நம்ம வந்து மனசு சோர்வு இல்லாமையும் மனசு டென்ஷன் இல்லாமையும் மனசை சந்தோஷமாகவும் ரிலாக்ஸாகவும் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் எல்லா விதத்துலேயும் நம்ம உடம்பு நல்லாயிருக்கும். நம்ம உடம்பு நம்ம ஹெல்த்தி தான் விவசாயம் நமக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மனசை வந்து ரொம்ப கஷ்டம் இல்லாமல் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. கஷ்டப்பட்டிங்கன்னா நீங்கள் என்ன வைத்தியம் பண்ணாலும் சரி தான், எதுவுமே சரியாகாது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு, இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பார்த்து குடித்து பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல் வியூவர்ஸ் அஸ்ஸலாமு அலைக்கும். கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.